சித்திரை மாத ராசிபலன் 2025. சூரியனைப் போல் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ள 5 ராசிகள். நவகிரகங்களில் ஒரு குறிப்பிட்ட ராசியில் உச்சம் அல்லது நிசம் பெறுவது வழக்கம். அந்த வகையில் சூரிய பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது உச்ச பலனை தருவார். அன்றைய தினம் சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு பிறக்கும். இந்த மாதத்தில் மேஷம், மிதுனம் உள்ளிட்ட 5 ராசிகளின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். சூரியனைப் போல அதிர்ஷ்டம் பிரகாசிக்க வாய்ப்புள்ளது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற வாய்ப்புள்ள ராசிகளை தெரிந்து கொள்வோம். மேஷம் சித்திரை மாத ராசி பலன். மேஷ ராசி பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏழரை சனி தொடங்கினாலும் சூரியனின் அமைப்பால் மன நிம்மதியும் அதிலிருந்து நிவாரணமும் கிடைக்கும். இந்த காலத்தில் அன்புக்குரியவர்களுடன் உறவு வேண்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கடின உழைப்பிற்கான நற்பலனை பெறுவீர்கள். வேலை, தொழில் போன்றவற்றில் சாதகமான சூழலும் கடினமான வேலைகளையும் எளிதாக செய்து கூடிய முடிக்கக்கூடிய மனம் மற்றும் உடல் பலம் ஏற்படும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகரிக்கும். மிதுனம் சித்திரை மாத ராசி பலன். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற உள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலையை உங்களின் வருமானம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் செய்யக்கூடிய உங்கள் வேலையில் வெற்றியும் முன்னேற்றம் உண்டாகும். பணியிடத்தில் சிறப்பாக செயல்படுவீர்கள். அதுவே உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உடல் நலம் முன்பை விட மேம்படும். உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். கடகம் சித்திரை மாத ராசி பலன். கடக ராசியை சென்றவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் கர்மஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக உங்கள் மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை பெறுவீர்கள். கடினமான நேரத்தில் தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு உதவும். பணியிடத்தில் உங்கள் சிறப்பான செயல்பாட்டால் பதவி, பரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது. பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். வருமானம் மேம்படும். பல வழிகளில் இருந்து நன்மைகள் அடைவீர்கள். சிம்மம் சித்திரை மாதம் ராசிபலன். சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது உள்ள நிலவும். மூதாதையர்களின் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை போன்றவற்றில் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வேலை தொடர்பாக இருந்த தடைகள் விலகும்.
சரியான நேரத்தில் பணிகளை முடிக்க முடியும். தனுசு சித்திரை மாத ராசி பலன். தனுசு ராசிக்கு 5ஆம் வீட்டில் சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக உங்களின் கல்வி கேள்விகளில் முன்னேற்றம் பெறுவீர்கள். அரசு வேலை தொடர்பாக நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கான பாராட்டும் புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். பணியிடத்தில் எதிரிகளின் தொல்லை சேரும். உங்கள் செயல்பாடு சிறப்பாக இருக்கும் என்பதால் தொழில், வியாபாரம் தொடர்பான போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.